அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். மிகச்சிறந்த ஆளுமைகள் எல்லாம் மேடையிலே அமர்ந்திருக்கிறார்கள். அதே போல மிகவும் இந்த பிரச்சனையில் அக்கறை கொண்ட நம்முடைய பெருமைக்குரிய ஓவியர் மருது அவர்கள், நம்முடைய தோழர் நடராஜன் அவர்கள், இன்னும் பல முக்கியமான ஆளுமைகள் எல்லாம் வருகை புரிந்திருக்கிறார்கள். அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்தை ஒரு பெரிய அளவில் நடத்தணுங்கிற எண்ணம் இருந்தது. ஆனால் காலம் கடந்துவிடக்கூடாது என்பதற்காக அவசரம் அவசரமாக இந்த கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று என்னுடைய நண்பர்கள், இந்த அமைப்பு மக்கள் மாமன்றம் என்ற அமைப்பை சார்ந்த நண்பர்கள் என்னுடன் வலியுறுத்திய காரணத்தால் கூட்டம் குறைவா இருந்தா கூட இதை நம்ம நடத்திடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தோம். இன்று தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இந்த வெள்ளம் ஏற்படுகிறது. நீங்கள் எல்லாம் அறியாததல்ல, நம்முடைய கால மாற்றம், நவீன வாழ்க்கை, சுற்றுச்சூழலில் மனிதர்கள் நமக்கு நாமே ஏற்படுத்தி கொண்ட சங்கடங்கள், இவையெல்லாம் மீண்டும் மனிதனை தாக்க தொடங்கி இருக்கிறது. இது எல்லோரும் அறிந்த உண்மை. ஆனால் அந்த அழிவிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்கு எந்த வழிமுறைகளை பின்பற்றப் போகிறோம் என்பது மிக முக்கியமான ஒன்று. இன்றைய ஆட்சி அதிகாரங்கள் இவையெல்லாம் வெறும் ஊழலும் லஞ்சமும் நிறைந்ததாக மாறிவிட்டது. இன்று ஏற்படக்கூடிய பல்வேறு விபத்துக்கள், பல்வேறு விதமான ஒரு பாதிப்புகள், கொஞ்சம் மழை பெய்ததால் கூட தாக்கு பிடிக்க முடியாமல் உடைந்து போகிற அணைக்கட்டுகள், லேசான மழையிலே கரைந்து போகக்கூடிய சாலைகள், நம்முடைய பாதாள வசதிகள், இவையெல்லாம் அரசு பணத்திலே செலவழிக்கப்பட்டு அவையெல்லாம் சரியாக கட்டப்படாத காரணத்தால் தான் இவ்வளவு பெரிய ஒரு பேரிழப்பை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்பது ஒரு உண்மை. அது மட்டுமல்ல, அதுவும் ஒரு உண்மை. பொதுமக்கள் என்ற முறையிலே இதை நாம் எப்படி எதிர்த்து நிற்கப் போகின்றோம், என்ன மாதிரியான ஒரு வடிவங்கள், நம்முடைய வாழ்க்கை முறை, தமிழ் மக்களுடைய வாழ்க்கை முறை என்பது ஏதோ ஆங்கிலேயரை போல அல்லது மேலை நாட்டு மக்களைப் போல ஒரு 400-500 ஆண்டுகளுக்கு முன் தொடங்கிய ஒன்றல்ல. மேலை நாட்டினுடைய சரித்திரங்கள்லாம் பார்த்தீர்கள் என்றால் மிகவும் அண்மை காலத்தை சார்ந்தவையாகவே பெரும்பான்மையானவை இருக்கிறது. தொழில் புரட்சிக்கு பிறகு, விஞ்ஞான கண்டுபிடிப்புகளுக்கு பிறகு, இந்த ரினேசான் என்று சொல்லுகிறார்களே, அதற்கு பிந்திய காலங்களில் தான் மிக அரிய கண்டுபிடிப்புகள் அல்லது மனித பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வடிவங்கள் எல்லாம் வந்திருக்கிறது. அதற்கு முன்பு இருந்தெல்லாம் அழிந்து போயின.
ஆனால் தமிழர்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ரெண்டு விஷயங்களை பற்றி இன்று உலகம் அதிசயித்து பார்க்கிறது. ஒன்று அதனுடைய கட்டடக்கலை, மற்றொன்று அதனுடைய நீரியல் நிபுணத்துவம். இது ரெண்டும் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. நம்முடைய உலகத்தினுடைய பல நாடுகளை சார்ந்த மாணவர்கள் ஹைட்ராலஜி என்று சொல்லக்கூடிய அந்த நீரியல் தொழில்நுட்பத்தை அறிந்து கொள்வதற்காக நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளில் ஆய்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என்று கூட நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட ஒரு அணை கல்லணை என்கிறார்கள். அந்த கல்லணை அநேகமா உலகத்துல எந்த நாட்டிலையும் அப்படிப்பட்ட அணை இன்று உயிரோடு இல்லை. நைல் நதியிலே காஃப்கா என்ற ஒரு அணையை கட்டி அது ஒரு 300-400 ஆண்டுகள் மட்டுமே உயிரோடு இருந்தது என்று குறிப்பிடுகிறார்கள். ஆனால் கல்லணை என்ற ஒன்று 2000 வருடங்கள் இருப்பதாக சொல்லுகிறோம். இந்த கல்லணையை பற்றிய தொழில்நுட்பத்தை நான் இதை சொல்லுவதற்கு ஒரு காரணம், இன்று மேலை நாடுகளுடைய தொழில்நுட்பங்கள், அந்த தொழில்நுட்பங்களுடைய தன்மைகள் இவையெல்லாம் பாராட்டப்படுகிறது. ஆனால் நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள், இன்னைக்கு மேட்டூர் அணை இருக்கு, கிருஷ்ணராஜ சாகர் அணை இருக்கு. ஆனால் கரிகாலன் காலத்திலே மேட்டூர் அணையோ கிருஷ்ணராஜ சாகரோ இல்லை. ஆனால் அப்படி அவ்வளவு பெரிய வெள்ளம் வருகிற போது அன்னைக்கு தண்ணீர் பிரச்சனை என்பது வெள்ள பிரச்சனை தான். நம்முடைய கல்லணையை பற்றி எழுதுகிறவர்கள், ஆய்வு செய்தவர்கள் சொல்லுகிறார்கள், திருச்சியிலிருந்து நீங்க பாத்தீங்கன்னாக்க நிலம் சாய்ந்து இருக்கிறது. அப்ப வர்ற வெள்ளம் முழுவதும் காவேரியினுடைய பெரும் பகுதி சோழ வளநாட்டினுடைய வயல்களை அழிக்கக்கூடிய கொடுமைகள் நடந்த காரணத்தால் அதுக்கு முதல்ல அவன் கரை கட்டுறதுக்கு முயற்சி பண்றான். கரிகாலனுக்கே கரை காவலன் என்ற ஒரு பெயர் உண்டு. அதுக்கு கங்கை, கடாரம் இங்கெல்லாம் வந்த கைதிகளை வைத்து கட்டியதாக சொல்லப்படுகிறது. அது எந்த அளவுக்கு உண்மை என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் அதுக்குன்னு ஒரு உலகளந்தான் கோல் என்ற ஒரு கோலை அவன் கண்டறிந்ததாக வரலாற்று ஆய்வுகள் எல்லாம் என்று சொல்லப்படுகிறது. அந்த கரையை கட்டியும் வெள்ளத்தை நிறுத்த முடியல. அப்பதான் கல்லணை உருவாக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் நான் அதை சொல்லணும்னு நினைக்கிறேன். காரணம் என்னவென்றால், நம்முடைய தொன்மையான நீரியல் தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு பொறுப்பற்றதாக மாறி இருக்கிறது என்பதற்கு ஒரு அடையாளமாக, ஆதாரமாக அவையெல்லாம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்காக நான் கூறுவதற்கு விரும்புகின்றேன். இந்த கல்லணை என்ற ஒன்றை காவேரி நீர் பெருக்கெடுத்து ஓடுது, அதை எப்படி தடுக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது அந்த நீரை கரிகால் பெருவளத்தான் மூணா பிரிக்கிறார். மொத்தமா ஓடுனாதான் ஆபத்து. அப்ப இந்த நீரை டிவைட் பண்ணி நீங்க பிரிச்சீங்க அப்படின்னு சொன்னா ஆபத்து கிடையாது. கல்லணை, காவிரி, வெண்ணாறு, இது மூன்றாக அது பிரிக்கப்படுகிறது. அந்த அணையை பற்றி இன்னும் சொல்றாங்க, நீரில் ஆறுதல் காட்டன், நீரில் கட்டக்கூடிய முதல் தொழில்நுட்பத்தை அப்பொழுதுதான் நான் பார்த்தேன் என்று சொல்லுகிறார். கல்லை, மொத்தமான கல்லை தூக்கி கீழே போட்டு அது மேல அந்த கல்லு போய் செட் ஆகுது, அடுத்தது அடுத்தது அப்படி வந்துதான் அந்த அணையை கட்டியிருக்காங்க. நான் ஏன் இதனை சொல்லுகிறேன் என்றால், இவ்வளவு ஒரு வலிமை மிகுந்த நீரியல் தன்மை நமக்கு உண்டு. அதே போல பாண்டிய நாட்டில் இருக்கக்கூடிய ஏரிகள், குளங்கள், ராமநாதபுரத்தை பத்தி சொல்ற போது சொல்றாங்க, நீர் பாதி நிலம் பாதி. அதாவது நீர் வாழ்வதற்கு பாதி இடத்தை ஒதுக்கி கொடுத்து விட்டு மீதி இடத்தில் தான் மனிதர்கள் வாழ்ந்தார்கள். இப்படிதான் ராமநாதபுரத்தை பற்றிய ஒரு ரொம்ப மிகப்பெரிய கண்மாய்கள். இந்த காவிரி, அந்த வைகை ஆறு போய் கடல்ல கடக்கிற இடத்துல கூட ஒரு பெரிய கண்மாய். அந்த அளவுக்கு அந்த முழு நீரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு தொழில்நுட்பம். அது வெள்ளம் வந்தா அந்த வெள்ளத்தை எப்படி தடுத்து வறட்சி காலத்தில் பயன்படுத்த முடியும் என்பதற்கான பல தொழில்நுட்பங்கள். அதனுடைய வாழ்க்கை முறையே வேற. வெள்ளம் வந்தா அந்த வெள்ளத்துல கீழே வந்து அடியில பைப்பு, அந்த பனம் மரத்துல செய்யப்பட்ட வைத்து அதை அடைத்திருப்பார்கள். அதை மூச்சு அடக்கி ஒருத்தன் போய் மூழ்கி அதை திறந்து விட்டாதான் வெள்ளம் வடியும், ஊர்கள் மூழ்காமல் தப்பிக்கும். அப்படி செய்கிறவர்களுக்கு பெயர் மடையர்கள். அவங்களுக்கு ஊரே சம்பளம் கொடுத்து அவங்கள வச்சிருந்திருக்காங்க. இதெல்லாம் பல்வேறு கல்வெட்டுகளிலும் பல்வேறு இதுகள்ல இருக்கு. அந்த அந்த ஊர் அழியுது அப்படின்ற போது அவன் தான் மூச்சு அடக்கி சென்று அந்த மதகினுடைய அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய அதை திறந்து விடக்கூடிய ஒரு தன்மை பொருந்தியவன். இப்படியெல்லாம் இருந்திருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட ஒன்று, அது ஆங்கிலேயர் காலத்துல கூட அதை பராமரிச்சிருக்காங்க. ஆங்கிலேயர்கள் வந்து சோழ வடநாட்டினுடைய அந்த அவங்களுடைய கட்டமைப்பெல்லாம் சாதாரணமானதல்ல. ஆனால் சுதந்திரம் பெற்றதற்கு பிறகும் வந்தது. ஆனா அதுக்கு அடுத்து ஏற்படக்கூடிய மிக மோசமான ஒன்று, இந்த சென்னை நகரத்தை பத்தி அவர் நிறைய பேச இருக்கிறார். சுந்தரராஜன் வந்துகிட்டு இருக்காரு, அதனால கொஞ்சம் கூட டைம் எடுத்துக்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை. அப்ப இந்த சென்னை நகரம், சென்னை நகரமே ஒரு 250-300 வருஷத்துக்கு முந்தைய இது எப்படி இருந்தது?
கூவம் ஆறு, பச்சையப்ப முதலியார் அங்க காலையில எழுந்திருச்சு கூவத்துல குளிச்சு போய் தான் பூஜை புனஸ்காரம் எல்லாம் செஞ்சதா சொல்றாங்க. அந்த அளவிற்கு கூவம்ங்கிறதே நன்னீர் என்றுதான் குறிப்பிடுகிறார்கள். கூவம், கூவத்தா நதி அந்த ஏரியிலிருந்து அது தோன்றி வருது அப்படிங்கிறாங்க. அதே போல அடையாருடைய பாதையெல்லாம் நிறைய மாறி இருக்கு. அதெல்லாம் அவங்க அதை பற்றி உள்ள நம்முடைய சக்திவேல் இதை பற்றி நிறைய ஆய்வெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. அவங்க அதை பத்தி பேச இருக்கிறாங்க. நான் அதுக்குள்ள அதிகமா போக விரும்பல. நான் சொல்லுவது என்னவென்றால், அரசு கிட்டத்தட்ட இந்த அரசு மட்டுமல்ல, கார்பரேட்டுக்கு உள்ளிட்ட எல்லா அரசாங்கங்களும் கூடுமான வரை முதலாளிகளுடைய லாபத்தை, அதை கட்டுமானத்தில் எடுக்கிற லாபத்துல காட்டுற ஆர்வம் அதனுடைய பயன்பாட்டில் காட்டுவது கிடையாது. பயன்பாடு, மக்களுக்கான பயன்பாடு, அது நாட்டுக்கான பயன்பாடு எவ்வளவு இருக்குங்கிறத பத்தி அவங்களுக்கு அக்கறையே கிடையாது. அவர்களுடைய அக்கறை எல்லாம் மொத்தமா ஒரு பணம், பெரிய மெகா திட்டம், அந்த திட்டத்துல 30% 40% அதை எப்படி பகிர்ந்து கொள்வது என்பதான ஒரு மலினப்பட்டு போன ஒரு வெட்கக்கேடான ஒரு காலத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப மக்கள் இதை எப்படி எதிர்கொள்வது? வெள்ளம் வர்ற போது ஏற்படக்கூடிய அபாயங்களை பற்றி நாம் சிந்திக்கணுமே ஒழிய, தொலைதூர பார்வை, இந்த சென்னை மாநகரம், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சென்னை மாநகரம் ஒரு 150 வருஷத்துக்கு பிறகு அது எப்படி இருக்க போகிறது, நம்முடைய இளைய தலைமுறை, நம்முடைய வாரிசுகளிடம் அதை நாம் எப்படி ஒப்படைக்க போகிறோம் என்கின்ற சமூக பொறுப்புணர்வு நமக்கு இருக்கிறதா என்ற கேள்வி ஏற்படுது. இந்த சமூக மக்கள் மாமன்றம் சென்னை நகர மக்களிடமும் எழுப்பக்கூடிய கேள்வி இதுதான். இந்த சென்னை நகரம் மக்கள் வாழ்வதற்குரிய ஒரு நகரமாக இருப்பதா, அல்லது இந்த மாதிரி ஆதாயம் உள்ளவர்கள், கொள்ளை லாபக்காரர்கள், நீர்நிலைகளை ஆக்கிரமிக்கிறவர்கள், அந்த ஆக்கிரமிக்கிறவர்களுக்கு துணை போகிறவர்கள், ஏழைகள் என்றால் அடித்து விரட்டுவது, வசதி படைத்தவர்கள் என்று சொன்னால் கண்டு காணாம கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிறதுங்கிற அரசியலை அப்படியே மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்க போறாங்களா? அதுல ஏதாவது ரியாக்ட் பண்ண போறாங்களா? என்ன செய்ய போறாங்கிறதுக்கான ஒரு விவாதமாகத்தான் இந்த கூட்டத்தை நம்ம கொண்டு போறோம். இந்த மூலம் இளைஞர்கள், குறிப்பா இதுல ஆர்கனைஸ் பண்ணதுல நம்ம ஐடிஐ சார்ந்த பல இளைஞர்களுக்கு பெரும் பங்கு இருக்கிறது. ஆர்வத்தோடு பலர் இதுல பங்கேற்றிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஆர்வம் கொண்ட பல குழுவினர் அரசாங்கம் செய்கிற உதவியை விட வெள்ளத்துல மக்களுக்கு கூடுதலாக உதவி செய்தவர்கள் இளைஞர்களாகவும் பொதுமக்களாகவும் தான் இருக்கிறார்கள். நீங்க அதை ஏதோ கவர்மெண்ட் தான் எல்லாத்தையும் செஞ்சிருச்சுங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை காட்டுவது நல்லதில்லை. இப்படி சமூகத்தினுடைய பல பகுதிகளில் இருக்கிறவர்களுடைய ஒரு பங்களிப்பு ஒரு பெரிய தாக்கம் வருகிற போது எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதற்கான உதாரணங்களை நூற்றுக்கணக்கான உதாரணங்கள் இன்று சொல்லப்படுகிறது. பல பேர் நீந்தி போய் காப்பாற்றி இருக்கிறாங்க. இப்பவும் நெல்லை தண்ணீரிலிருந்து இன்னும் மீண்டு எழவில்லை.
சில நண்பர்கள் சொன்னாங்க, அந்த வீடுகள்ல 2 நாள் 3 நாள் இருக்கிறவங்களை எல்லாம் கண்டுபிடிச்சு காவல்துறைக்கும் மற்றவர்களுக்கும் தகவல் கொடுத்து அந்த அந்த உதவிகளை செய்யக்கூடியவர்கள் படக்கூடிய துயரங்களை எல்லாம் ஒரு நண்பர் எனக்கு விவரிச்சிட்டு இருந்தார். அப்படி பல பேர் செய்யறாங்க. அப்படிப்பட்ட குழுக்களை ஊக்கப்படுத்துவது, அவங்கள செயல்பட வைப்பது என்ற அடிப்படையில் தான் இந்த பார்வை, இந்த மன்றத்தினுடைய நோக்கமாக, அதுவும் ஒரு குடிமை சமூகத்தினுடைய நோக்கமாக. ஒரு குடிமகன் என்று சொல்லுகிற போது அரசுக்கு மட்டும் பொறுப்பு கிடையாது, குடிமக்களுக்கும் பொறுப்பு இருக்கு. அந்த குடிமக்களிடமிருந்தான் எல்லாம் தோன்ற வேண்டும். பிரெஞ்சு புரட்சிக்கு பிறகு நீங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா, அதுக்கு முந்தி இருந்தது மன்னர்களின் காலம், நிலப்பிரபுத்துவ குழுக்களுடைய காலம். அதற்கு பிந்தி வந்திருந்த போது அதனுடைய மையம் என்பது மக்களின் விருப்பத்திற்கேற்ற ஒரு ஆட்சி, அதுதான் ஜனநாயகம். பாரதியினுடைய பாஷையில சொல்லணும்னு கேட்டீங்கன்னாக்க, குடிமக்கள் சொன்னபடி குடிமை வாழ்வு. குடிமை வாழ்வுங்கிறது குடிமக்கள் சொல்லணும், யாரோ ஒருத்தர் உட்கார்ந்து இதை இங்க கட்டு, இதை ஓட, இதை செய் அப்படின்றதல்ல. திட்டங்கள் எல்லாம் மக்களிடமிருந்து அந்த வாழ்விடத்தில் வாழக்கூடிய மக்கள், அவங்க கஷ்டம் என்ன, அந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு அவன் என்ன யோசிக்கிறாங்கிறத பார்த்து செய்யணும். இது தனி மனிதனா செய்ய முடியாது. இதை செய்வதற்கு ஒரு சமூக இயக்கம் தேவை. அந்த சமூக இயக்கம் இளைஞர்கள் மக்களிடம் ஊடாடி ஊடாடி இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருகிற போது, இது வெள்ளம் வந்தது, ஆளு செத்தான், அதோட கதை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் தொலை நோக்கத்திலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பற்றி சிந்திக்கக்கூடிய பல இளைஞர்கள். நீங்க பாத்தீங்கன்னாக்க இந்த இமெயில்லாம் கண்டுபிடிச்சவர் தமிழ்நாட்டை சார்ந்த அமெரிக்காவில் வாழக்கூடிய ஒரு இளைஞர் என்ற செய்தியெல்லாம் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். பல இளைஞர்கள் ரொம்ப அரிய கண்டுபிடிப்புகள், அரிய முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதெல்லாம் தொகுத்து ஒரு மக்கள் முயற்சியாக, அரசு முயற்சி என்பது இருக்கு, அது கிட்டத்தட்ட வந்து அரசு முயற்சிகள் எல்லாம் பெரும்பகுதி பார்க்கிற போது அது வந்து தரகர்கள், ஒப்பந்தக்காரர்கள், அந்த மாதிரியான ஒரு வட்டத்துக்குள்ள மட்டும்தான் அது அதிகம் நிக்குது. அதனால மக்களுக்கு அது எதுவும் செய்யலைங்கிறதல்ல என்னுடைய குற்றச்சாட்டு. அப்படி ஒரு குற்றச்சாட்டை நான் வைக்கல. ஆனால் குறைபாடு இருக்கு. ஆனால் அதை முழுமைப்படுத்துகிறவர்கள் யார்? மக்கள் தான். அப்ப மக்கள் வந்து இதை பற்றி விவாதிக்க வேண்டும், உரையாட வேண்டும். டிஸ்கஷன் வித் the people, ஜனங்களோடு உரையாடல் நடத்தி ஜனங்களிடம் ஒரு விழிப்புணர்வை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மையை நாம் செய்ய வேண்டும். ஓட்டு போடுறோம், ஆளை தேர்ந்தெடுக்கிறோம், இடையில ஜனநாயகத்துக்கும் மக்களுக்குமான ஒரு பங்கெடுப்பு. ஒரு வெள்ளம் வந்தா அல்லது வறட்சி வந்தா அல்லது ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுமானால் அல்லது பெரிய நம்முடைய வங்கக்கடல், அந்த கடல்ல இன்னைக்கு வந்து எண்ணூர் பக்கத்துல எண்ணெய் அது பாட்டுக்கு கசிஞ்சு எத்தனை உயிரினம் சாவ போகுதுன்னு எவனுக்கும் கவலை கிடையாது. யார் இதெல்லாம் கவனப்படுத்துறது? யார் இதெல்லாம் எடுத்துட்டு போறது? அதனாலதான் ஒரு சமூகத்தின் பொறுப்புணர்வு முற்ற பொறுப்பு மிகுந்த குடிமக்கள் தேவைப்படுகிறார். அரசியல் கட்சிகள் வேறு, அதனுடைய நோக்கங்களும் வேறாக இருக்கிறது. அப்ப குடிமக்கள் செயல்படக்கூடிய அந்த குடிமை சமூகத்தினுடைய தன்மைகளை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மக்கள் மாமன்றம் என்ற அமைப்பினுடைய ஒரு அடிப்படையான நோக்கம் ஒரு அரசியல் கட்சி மாதிரி இல்லை, மக்கள் இயக்கமாக நின்று கவனப்படுத்துவது. அந்த அடிப்படையில் தான் இன்று வெள்ளத்தால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு, ஏதோ மழை பெஞ்சுது வந்தது அப்படின்னு அணையெல்லாம் திறந்து விடுறாங்க, திடீர்னு ஒரு நாள் திறந்து விடுறாங்க. நம்ம டெல்லி இதுல நெல்லையில கேட்கிற போது என்ன பிரச்சனை அப்படின்னாக்க 150 அடி தண்ணி வந்ததுங்கிறாரு ஒருத்தர் ஒரு பகுதியில. எப்படியா வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அணையை திறந்து விட்டாங்க, பக்கத்துல இருந்தது. ஏன் அந்த அணைக்கு அந்த மேனேஜ்மெண்ட் இல்லையா? இவ்வளவு காலத்துல இவ்வளவு மழை பெய்யும் அப்படின்னாக்கா அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள் என்ன? அதே போல இங்க நீங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த அணையை திறந்து விடுறதுதான் இங்கேயும் பிரச்சனை. ஆனா உடைஞ்சிருக்கிற பயத்துல திறந்து மக்கள் அழிகிறார்கள். இது காலங்காலமா நடக்குது. இதுக்கு ஒரு பர்மனன்ட் பிளான் வேணாமா? அதிகாரிகள்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் நாம் மக்கள் தரப்பிலிருந்து இதற்கான முயற்சிகளை எடுத்து ஒரு மாற்று திட்டத்தை நாம் முன்வைக்க வேண்டும். அதைத்தான் இது நோக்கமாக கொண்டிருக்கு. ஒரு தொன்மையும் பாரம்பரியத்தையும் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் சமூகம் உலகத்துல மூத்த தொழில்நுட்பத்தை, நீரியல் தொழில்நுட்பத்தை உலகுக்கு தெரிவித்த ஒரு சமூகம். இன்னைக்கு நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்முடைய இளைய தலைமுறை, நம்முடைய அறிவாளிகளை கொண்டு மக்கள் தீர்வுக்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். அது எனக்கு சம்பந்தமே கிடையாது அப்படின்னு ஒதுங்கி இருக்கக்கூடாது என்பதுதான் இந்த அமைப்பினுடைய நோக்கம். இந்த அமைப்புக்கு பலரும் வந்திருக்கிறீங்க. அதே நம்ம சக்திவேல் போன்ற நண்பர்கள், அதே போல நம்ம இவர் வர்றேன்னு சொல்லி சொன்னாரு நம்முடைய சுந்தர்ராஜன் போன்றவர்களுக்கும், அதே போல நம்முடைய அமைப்பினுடைய இந்த இதுல லயோலா கல்லூரியினுடைய பேராசிரியர் லெனின் அவர்கள் வருவதாக இருந்தது. அவர்களும் வியாசர்பாடியில இந்த சமுதாய பணிகள்ல ஈடுபட்டு கொஞ்சம் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எப்படியும் வந்துடுறேன் இருக்காரு. சரி, வந்தாலும் பரவாயில்ல, பணியில இருக்காருங்கிற தகவலையும் நான் தெரிவித்து, இந்த அமைப்பை ஒரு சமூக பொறுப்புணர்வு கொண்ட ஒரு அமைப்பாக மாற்றுவதற்கு நீங்கள் எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளையும் முன்வைத்து என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.